காவிரி செல்வன் ப விக்னேஷின் முப்பதாவது பிறந்தநாளையொட்டி மலர் வணக்க நிகழ்ச்சி மன்னார்குடியில் நடைபெற்றது. காவிரி நதிநீர் பங்கீடு விவகாரத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கர்நாடகத்தில் தமிழர்கள் தாக்கப்பட்டனர். இதற்கு கண்டனம் தெரிவித்து நாம் தமிழர் கட்சியின் சார்பில் சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் விளையாட்டு அரங்கத்திலிருந்து சிந்தாதிரிப்பேட்டை வரை நடைபெற்ற பேரணியில் பங்கேற்ற மன்னார்குடியைச் சேர்ந்த இளைஞர் விக்னேஷ் தீக்குளித்து உயிரிழந்தார். இவரது முப்பதாவது பிறந்தநாள் நிகழ்ச்சி கடந்த ஜூன் மாதம் பதினோராம் தேதி மன்னார்குடியில் நடைபெற்றது. மன்னார்குடி மேலவீதியில் அமைந்துள்ள காவிரி செல்வன் விக்னேஷின் நினைவு கல்வெட்டிற்கு மாலை அணிவித்தும் மலர் தூவியும் மரியாதை செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் காவிரி தாய் இயற்கை வழி வேளாண் உழவர் நடுவம் அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் கவிஞர் அரு சீர் தங்கராசு தலைமை வகித்து காவிரி செல்வன் விக்னேஷிற்கு மலர் வணக்கம் செலுத்தப்பட்டது. பின்னர் விக்னேஷ் படித்த நகராட்சி கூட்டுறவு அர்பன் வங்கி பள்ளியில் இந்த ஆண்டு பத்து, பதினொன்று, பன்னிரெண்டாம் வகுப்பில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு உதவித்தொகை வழங்கப்பட்டது. ஏழை எளியோருக்கு புத்தாடைகள் வழங்கப்பட்டது. பரிசுகளை காவிரி செல்வன் விக்னேஷின் தாயார் செண்பகலட்சுமி, அவரது தந்தை பாண்டியன், கவிஞர் அரு சீர் தங்கராசு, தமிழ்நாடு விவசாய பாதுகாப்பு சங்கத்தின் மகளிர் பொறுப்பாளர் சுகன்யா உள்ளிட்டோர் வழங்கினர்.
விக்னேசுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். காவிரி காத்திட, தமிழ் மண்ணை காத்திட, தமிழன் மானத்தோடு இருந்திட, தன்னை தீக்கு இரையாக்கிய விக்னேசுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். ம- மலர் வணக்கம், மலர் வணக்கம், மலர் வணக்கம். விக்னேசுக்கு மலர் வணக்கம், மலர் வணக்கம். காவிரி நீர் கர்நாடக அரசால் பல்வேறு தீமைகளை தந்த போதிலும் நமக்கான உயிர் நாடியாக இருந்த காவிரி நம்மை விட்டு பறிபோகின்றது என்ற ஆதங்கத்தை மனதிலே வைத்துக் கொண்டு தம்பி பா விக்னேஷ் அவர்கள் இன்றைக்கு பிறந்த நாளாக இருக்கின்ற இந்த நேரத்தில் அவர் வந்து அந்த தண்ணியை மீட்டெடுக்க தன்னை தியாகமாக இந்த காவிரிக்கு மீட்டெடுக்கிறதுக்காக தீக்கு இரையாக்கி கொண்டு ம- மரணித்து அந்த மரணத்தை நன்றி கூர்ந்து கூட பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்த மண்ணிலே நன்றியாளர்கள் மிகுதியாக இல்லை என்று உணரும் போது மிகுந்த வருத்தத்தை தருகிறது.
ஒரு சின்ன சிறு பாலகனை ஒரு நெறிமுறையோட இப்படி ஒரு அக சூழலை உணர்ந்து இந்த மண்ணையும் மக்களுக்கும் நேசிக்கின்ற தன்மையை ஊட்டி வளர்த்த அம்மா அப்பாவுக்கு நான் மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு கூட தஞ்சாவூர் பெரிய கோயில் தொடர்வண்டி நிலையத்தில் தஞ்சாவூர் வடிவம் கோபுர வடிவமாக தஞ்சாவூர் அடையாளமாக இருந்ததை அகற்றிட்டு மந்திர் என்கின்ற வடநாட்டு அடையாளத்தை வந்து நிரப்புற நிரப்பியிருக்காங்க. இப்படி நம்மளுடைய அடையாளங்களை, நம்மளுடைய த வளங்களை கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கின்ற நிலையை உணர்ந்து இந்த இது வழியானாலும் அந்த ஒரு மீட்சி ஏற்படும் என்று மிக தியாகமாக செய்த தம்பி விக்னேஷுக்கு இந்த மலர் நாளிலே காவிரி தாய் இயற்கை வழி வேளாண் உழவர் நடுவம் சார்பாக வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
தினம் நம்மளோட பா விக்னேஷ் காவேரிக்காக உயிர் நீத்த விக்னேஷ் அவர்களுக்கு மலர் மா- மலர் தினம் இன்னைக்கு அனுசரிக்கிறோம். இன்னைக்கு வந்து இவ்வளவு சின்ன வயசுலயே இந்த மாதிரி ஒரு உயிர் தியாகம் நம்ம செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு உள்ள இளைஞர்கள் வந்து நிறைய பேர் இதுக்காகலாம் வர்றதே கிடையாது. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு முப்பது வயசாகிற இந்த சின்ன வயசுலயே இப்படி ஒரு தியாகம் செஞ்சிருக்காங்க. இவங்கள ஒரு முன்னோடியா வச்சுட்டு நம்ம இருக்க பெற்றோர்களும் இது இது மாதிரி குழந்தைங்களை ஆஹ் நம்ம விவசாயத்திற்காகவும் நம்ம மண்ணுக்காகவும் வெளியில வர்றதுக்கு எல்லாரும் முயற்சிக்கணும் அப்படிங்கறத நான் இன்னைக்கு நல்லா தெரிஞ்சுக்கிறேன்.
பொன்மொழி.
தீய பழக்கங்களை தீய பழக்கங்களை நீக்குவதற்கு ஒரே வழி நல்ல பழக்கங்களை தொடர்ந்து செய்வது. விவேகானந்தர்.
தமிழ் செய்திகள். English news.
English news in Dhanushkodi Beach more than.
நமது பள்ளி முன்னாள் மாணவன் விக்னேஷ் அவனுடைய நினைவு நாளினை முன்னிட்டு அவர்கள் நமது பள்ளியில் பத்து, பதினொன்னு, பன்னெண்டாம் வகுப்பில் பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்கள் பிடித்த மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்குவதற்காகவும் பாராட்டு சான்றிதழ் வழங்குவதற்காகவும் இன்று நம் பள்ளியை தேர்ந்தெடுத்து அவர்கள் வருகை புரிந்தது நம் அனைவருக்குமே ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம்.
இது வந்து அந்த மாணவர்களுக்கு மகிழ்ச்சியை தருவதை விட அடுத்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் ஒரு படிப்பில் ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தும் விதமான ஒரு செயல். எல்லாருக்குமே இந்த மனம் அமைந்து விடாது. அதாவது மற்றவர்களுக்கு செய்ய வேண்டும், அதுலேயும் குறிப்பா படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு ஏதாவது தனது பிள்ளையின் நினைவாக செய்யணும் அப்படின்னு நினைக்கின்ற ஒரு எண்ணமே மிக உயர்ந்த ஒரு எண்ணம். அந்த எண்ணத்திற்கு முதல்ல எங்களுடைய ஆசிரியர்கள் மாணவர்கள் சார்பாக நான் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் அவர்கள் நமது மாணவர்களுக்கு அந்த ஊக்கத்தொகையினை வழங்கி மேலான அறிவுரைகளை வழங்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
உள்ளிட்ட ஆசிரியர் பெருமக்கள், மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இன்றைக்கு பா விக்னேஷ் இந்த பள்ளியிலே பயின்று, அவர் மட்டுமல்ல அவர் தாயாரும் இந்த பள்ளியிலே பயின்று நல்லொழுக்கங்களை மேற்கொண்டு இந்த தமிழகத்திற்கு ஏற்படுகின்ற இன்னலான சூழலை காவிரி தண்ணீர் உலகத்திலே மிகப்பெரிய நதியான நைல் நதியை காட்டிலும் சிறப்பும் செழிப்பும் மிகுந்த தாய்மை உணர்வோடு ஓடி வந்து கொண்டிருந்த காவிரி நதியை கர்நாடக அரசு தடுத்து பல்வேறு இன்னல்களுக்கும் தமிழர்களுடைய ஒழுக்கத்தன்மையை கேடு செய்வதற்கும் வித்தான போதிலே வீறு கொண்டெழுந்து தம்பி விக்னேஷ் அவர்கள் தன் உயிரை தீக்கிரையாக்கிவிட்ட தியாகம் மிகப்பெரிய தியாகம். அந்த தியாகத்தினுடைய வாயிலாகவே இன்றைக்கும் அம்மா அப்பா அவர்கள் ஏழை எளிய மாணவர்களுக்கும் ஊக்கப்படுத்துகின்ற வகையிலே இன்றைக்கும் தானமாக த தன்னுடைய செல்வங்களை தந்து கொண்டிருப்பது மிக நெகிழ்ச்சியை தருகிறது. இன்றைக்கு நடக்கக்கூடிய நல்லொழுக்கம் இந்த வகுப்பின் வாயிலாக வந்தது பா விக்னேஷ் அவர்களுக்கு, அவர்கள் தாய் தந்தையர்களால் வந்தது அந்த நல்லொழுக்கம். இன்றைக்கு நன்றி கூற மறக்கின்ற இந்த நேரத்திலே மீண்டும் மீண்டும் தன்னை தியாகமாக வாரி கொடுக்கின்ற தாய் தந்தையர்களுக்கும் இந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் இதை எதிர்நோக்கி வரும் எதிர்காலங்களிலே நல்லொழுக்க பிள்ளைகளாக வளர்ந்து இந்த மண்ணையும் நாட்டையும் மீட்டெடுக்க உங்களை வேண்டுமென கேட்டு கேட்டுக்கொண்டு காவிரி தாய் இயற்கை வழி வேளாண் உழவர் நடுவம் சார்பாக கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இரண்டாம் இடம் எஸ் செல்லமதி.
காவியா கொஞ்சம் பேக்ல போ, மேடம் தெரியல, கொஞ்சம் தள்ளி.
இங்க பாருங்க.